இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் நிறைய முறை. இது கோயிலுக்கு வரும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்கு. நல்லா உழைக்கணும், நல்ல சமுதாயத்துக்கு நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோயில் இது. எனக்கு அதான் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, சிரிச்ச முகத்தோட என்னை வந்து பார்த்துட்டு வணக்கம் சொல்றது, நீ நல்லா இருக்கணும்னு என் தலையை தொட்டு வயசானவங்க வந்து நீ நல்லா இருக்கணும், நீ ஆரோக்கியமா நல்லா இருக்கணும், நீ நல்லா பண்ணணும், நீ நல்லா வரணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் போது, பொதுவா எங்க அம்மா தான் சொல்லுவாங்க. இது வந்து யாருன்னே தெரியாது, நிறைய பெரியவங்க வந்து சொல்லும் போது இது எனக்கு கிடைச்ச பாக்கியம் தான் நான் சொல்ல முடியும்.
மதுரையோட கதைக்களமா படம் அமைஞ்சா பண்ணுவீங்களா? அப்ப ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதை பேஸ் பண்ணி மீண்டும்
எனக்கு என்ன விட்டுற மாட்டாங்க இயக்குனர்கள். ஏன்னா நான் மதுரைக்காரன் தான் அப்படின்னு இயக்குனர்கள் மட்டும் இல்ல, இங்கிட்ட இருக்கிற வசிக்கிற எல்லா பொதுமக்களும் நினைக்கிறது வந்து என்னோட சொந்த ஊர் மதுரைன்ட்டு. நான் அந்த வகையில வந்து அது ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
மதுரை மக்களுக்கு.